Record player.
Hi மக்களே, எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ரெக்கார்ட் பிளேயரில் பேசுகிறதுக்காக நான் வந்துட்டேன். நான் உங்கள் rashad. நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ வாழ்க்கைன்ற பயணத்தில் ஓடிட்டே தான் இருக்கிறோம். காலம்தான் இந்த உலகத்தை இயக்கிட்டு இருக்குது. காலம் வேகமாக ஓடிட்டுருக்கு அப்படின்னு காலத்தின் மேலேயே நாங்கள் குற்றம் சொல்லிட்டு இருக்கிறோம். நேற்று தான் வந்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் அதுக்குள்ளே 5 நாள் ஓடிருச்சு அப்படின்னும், இன்னைக்கு ஒன்றுமே செய்ய முடியலைங்க, நேரம் அவ்வளோ வேகமாக ஓடிட்டுருக்கு, எதுக்குமே டைமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த காலத்தின் மேலே நாங்கள் குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நீங்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்தீங்களா? காலம் வேகமாக ஓடிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம மனசில் இருக்கிற பல காயங்கள் ஆறிக்கிட்டு இருக்கு. எத்தனையோ மனக்கசப்பான விஷயங்கள் மறக்கடிக்கப்படுது, புது புது விஷயங்களை தேடி ஓட வைக்குது. ஸோ சரியோ தப்போ காலம் அதில் பாட்டில் ஓடட்டும். அப்படி ஓடினா மட்டும்தான் நாமளும் அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பயணிக்க முடியும். காலத்தை வெல்றதுக்காக நீங்கள் உங்கள் லைஃப் கிட்ட போராடிட்டே இருங்க. இப்போது நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது வின் டிவியின் ரெக்கார்ட் பிளேயர். மறக்காமல் வின் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன். அதாவது செல்ஃப் லவ்னா என்ன நினைக்கிறீங்க? நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறது, நமக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்குறது, நம்மளை பற்றி நாம் யோசிக்கிறது, நம்ம மேலே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது, இதெல்லாம் தான் செல்ஃப் லவ் அப்படின்னு நாங்கள் அநேகமானவங்க நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அது இல்லைங்க. அதை விட ரொம்ப முக்கியமானது ஒன்று இருக்குது. அதை விட ரொம்ப முக்கியமானது ஒன்று இருக்குது. அதுதான் உண்மையை சொல்லப்போனால் சரி எது தப்பு எது, அதாவது நாம் பண்ணுறதுலேயே எது சரி எது தப்புன்னு உணர்றது மட்டும்தான் முக்கியமான ஒரு செல்ஃப் லவ். அதனால தான் சரின்னு வரும்போது உங்களை நீங்கள் பாராட்டுற மாதிரி, ஊக்கப்படுத்துகிற மாதிரி, தப்புன்னு ஒன்று நடந்தாலும் அதையும் உணர்ந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. ஸோ இன்றைக்கி ரெக்கார்ட் பிளேயரில் 2 விஷயத்தை நான் பற்றி பேசியிருக்கிறேன். ஒன்று, காலம் வேகம் ஓடிட்டுருக்கு. ஸோ அதனால் காலத்தை நாங்கள் குறை சொல்லாமல் காலத்தின் மேலே நாங்களும் ஓடணும். ஸோ அந்த காலத்தில் நம்ம லைஃப்பை வச்சுக்கொள்ளணும். அதே மாதிரி செல்ஃப் லவ்னா அநேகமானவங்களுக்கு ஒரு விஷயம் இருந்தது, பட் அதை தாண்டி அது இல்லை இதுதான் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்படியான விஷயங்களை உங்கள் செவிகளுக்கு கொண்டு வர நான் காத்துட்ருக்கிறேன். தொடர்ந்தும் வின் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி வைங்க. உங்களோட பேசுகிறதுக்காக தொடர்ச்சியாக நாங்களும் வரப்போகிறோம். கேட்டுட்டு இருக்கிறது வின் டிவி. நான் உங்கள்
Record player.